அனைவருக்கும் வணக்கம். ஒரு அம்மா அப்பா அவங்க காய்கறி வியாபாரம் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க வந்து இன்னும் டெவலப் ஆகலாத நிலமையில கொஞ்சம் ஏழ்மை நிலைமையில தான் இருப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தான் அவங்க பிஸ்னஸ் வந்து சூடு பிடிக்கும். அப்போ வந்து ஒரு குழந்தை அவங்களுக்கு இருக்கும். அது மூணாவது படிக்கும், அதாவது எட்டு வயசு குழந்தை. அது அது பெண் குழந்தை. அது வந்து ஒரு நாள் அவங்க அம்மாட்ட ஞாயிற்றுக்கிழமையில வந்து, அம்மா என்னுடைய செப்பல் பிஞ்சிட்டுல, நீ இன்னும் வாங்கியே தரல, இந்த ஸ்கூலில் என்னை உள்ளே விட மாட்டேங்கிறாங்கம்மா, செப்பல் இருந்தால் தான் வரணும்னு சொல்லிட்டாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும். அதுவும் ரோட்டில் வந்து ரொம்ப ஹாட்டாக இருக்குமா, எனக்கு வந்து சுடுது அப்படின்னு சொல்லும். அப்போ அவங்க அம்மா சொல்லுவாங்க, சரிடா இன்னைக்கு நான் வாங்கி தந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து, நீ ஒரு மூணு மணி வெயில் தெளிஞ்சாப்பில் நீ பக்கத்தில் தானே மார்க்கெட் இருக்குது, நீ போய் வாங்கிட்டு வந்துடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைகிட்ட நூறுரூபா கொடுப்பாங்க. இது தாண்டா இருக்குது, இதில் எவ்வளோ சிம்பிளாக வாங்க முடியுமோ வாங்கிக்க, சாதாரண சொல்லிப்பா, அப்புறமா நான் உனக்கு நல்ல செப்பல் வாங்கி தரேன். அப்படி இதுக்குள்ளே வாங்க முடியலன்னா அந்த செப்பலை நீ தச்சு போ தச்சிட்டு வந்துடு அந்த செப்பல் தைக்கிறவர்கிட்ட அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைய அனுப்புவாங்க. இந்த குழந்தையும் பெரிய அடம்லாம் பிடிக்காம சரின்னு வாங்கிட்டு அந்த குழந்தைய எடுத்துகிட்டு போகும் மார்க்கெட்டுக்கு. அது ஓரமாக அந்த கடையிலலாம் அழகாக க்யூட்டாக பார்த்துக்கிட்டே போயிட்டே இருக்கும். ரெண்டு சைடும் பார்க்கும். ஒரு ஸ்டோர் ரூம் மாரி ஒரு கடை, பெரிய கடையாக இருக்கும். அதில் நிறைய செப்பல்லாம் அடுக்கியிருக்கும். அந்த கடையை பார்த்தது இதுக்கு அப்படியே இதுக்கு தெரியுது. ஆனால் அது ஒரு புத்திசாலியான குழந்தை, இந்த காசுல நம்ம இதெல்லாம் வாங்க முடியாதுன்னு அதுக்கு தெரியுது. பட் ஆனால் அந்த குழந்தைக்கு ஒரு ஆசை இருக்கும்ல, அதனால அந்த ஸ்டோர் ரூமையே பார்த்துட்டு போகும். எல்லா செப்பலும் அதுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே ஏக்கமாக அப்படியே பார்த்துட்டே நான் வந்துட்டே போவோம். அப்புறம் திரும்பி வந்துடும், அப்புறம் திரும்பி பார்ப்போம். அதனுடைய செய்கை வந்து ஒரு ஒரு ஆவலோட பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். அந்த கடையில் உள்ள அந்த ஒரு பெண்மணியை அதை வந்து கூப்பிடுவாங்க வான்னு சொல்லிட்டு. இது போகாது, வா வான்னு கூப்பிடுவாங்க. அப்புறமா என்னான்னு கேட்கும் போய், இது என்ன பார்க்குற அப்படின்னு கேட்காங்க. இல்லை செப்பல் வாங்க வந்தேன், அதனால் நான் வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிச்சு. ஏ இது செப்பல் கடை தானே, இது பார்த்தா உனக்கு கடையிலே வாங்க மாட்டியா அப்படின்னு கேட்பாங்க. இதுல எல்லாம் என்னால் வாங்க முடியாது, என்கிட்ட காசு கொஞ்சம் தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவான். அதெல்லாம் உன் காசு நீ வச்சிருக்கிறதுக்கு இருக்கும் பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அது அப்படியே ஏக்கமாக ஒன்று ஒன்றையாக பார்க்கும். பார்த்துட்டே வந்துட்டு ஒரு செப்பலுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் போல இருக்கு, அதையே க கண்ணோடையே பார்த்துட்டு இருக்கும். அவங்க வந்து அப்புறம் சரி வேறு எதையும் பாருன்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்கும். திரும்பி அந்த எந்த செப்பல் பிடிக்குது அந்த இந்த அந்த குழந்தை அதையே வேடிக்கையே பார்க்கையும் அந்த அம்மா அந்த செப்பலை எடுத்து இதை போட்டு பாருமா அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை அது வேண்டாங்கும். இல்லை இது போடு, நீ உன்கிட்ட இருக்கிற காசுக்கு தான் உள்ளது, எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குழந்தை அப்படியே யோசனையாக அந்த செப்பலை போடும். அதுக்கு அது நல்லா ஆப்டாக இருக்கும் அந்த செப்பல். உடனே இதை நீ போட்டுக்கோ அப்படின்னு சொல்லிடுவாங்க. அது ரொம்ப தயங்கி தயங்கி நிற்கும். ஏன் என்ன தெரியலன்னு வாங்கிக்க மாட்டேங்கிறியா அப்படின்னு கேட்பாங்க. இல்லை என்கிட்ட இந்த காசு பத்தாது அப்படிங்கும். நீ வச்சுக்கோ இந்த காசு, நான் வந்து நீ போட்டுக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் என்னை யாருன்னு உனக்கு தெரியலையா, நான் யார் தெரியுமா உனக்கு அப்படின்னு கேட்பாங்க. என்கிட்ட என்ன சொல்லுது பார்ப்போம்னு சொல்லிட்டு அது சொல்லும், எனக்கு வந்து உங்களை தெரியாது, ஆனால் எனக்கு வந்து நீங்கள் எனக்கு கடவுள் மாதிரி தெரியுறீங்க அப்படின்னு சொல்லும். அந்த பெண்மணி வந்து ரொம்ப ஆச்சரியமா, என்ன கடவுள் மாதிரி தெரியறேனா அப்படி, யார் உனக்கு இதெல்லாம் சொல்லி கொடுத்தா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு வந்து எங்கள் அம்மா சொல்லியிருக்கிறாங்க, நம்மளுடைய கஷ்டத்தை தெரிஞ்சு நம்ம யாராவது நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணாங்கன்னா அவங்க தான் நம்மளுக்கு கடவுள் மாதிரி அப்படின்னு எங்கள் அம்மா சொல்லியிருக்கிறாங்க அதனால தான் நான் அப்படி சொன்னேன் அப்படின்னு சொல்லும். அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைக்கு ஒரு முத்தம் கொடுத்துட்டு, இந்த நூறுரூபாயை நீ வச்சுக்கோ, உனக்கு ஏதாவது வேணும்னா நீ வாங்கி சாப்பிடு, அம்மா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, நான் கொடுத்தேன்னு போய் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அதை இந்த செப்பலை நீ போட்டுட்டு போன்னு சொல்லி அனுப்பிடுவாங்க. இது இருந்தாலும் அதுக்கு கொஞ்சம் சந்தோஷமாகவும் இருக்கும் மனசுக்குள்ளே. Thanks சொல்லிட்டு அது வீட்டுக்கு வரும். வந்துட்டு அவங்க அம்மாட்ட சொல்லும், இது மாதிரி நடந்ததுலாம் சொல்லும். ஏம்மா அப்படி வாங்கிட்டு வந்த அப்படின்னா, இல்லைம்மா ரொம்ப கம்பல் பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லும். அப்புறம் சொல்லிட்டு அது ஒன்று சொல்லும், ஏம்மா அந்த ஆன்ட்டிக்கு வந்து நொங்குனா ரொம்ப பிடிக்கும் போலம்மா அப்படின்னு சொல்லும். எப்படா சொல்கிறேன்னா, இல்லை அங்கே கடையில் இன்னொரு அங்கிள் இருந்தாங்க, அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க என் ஒய்ஃபுக்கு வந்து நொங்கு ரொம்ப பிடிக்கும், கிடைக்க மாட்டேங்குது, நீ அந்த சைட் போனீன்னா இங்கே இருந்தால் வாங்கிட்டு வான்னு சொல்லிட்டு இருந்தாங்கம்மா அப்படின்னு சொல்லும். அப்படியா, அப்படின்னா நீ என்ன பண்ணு, நாளைக்கு போய் நொங்கு கொண்டு கொடுத்துட்டு வா அவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இந்த நொங்கு, இந்த வெள்ளரி பிஞ்சு, கொய்யாக்காய், இந்த வெஜிடபிள்ஸ் இதெல்லாம் தான் அவங்க சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் மறுநாள் என்ன பண்ணுவாங்க, அந்த குழந்தைகிட்ட வந்து ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி அதுகிட்ட அந்த நொங்கை கொண்டு கொடுத்து கொடுத்துட்டு நீ அப்படியே ஸ்கூலுக்கு போமா அப்படின்னு சொல்லிடுவாங்க. இந்த குழந்தையும் யூனிஃபார்ம்லாம் போட்டுட்டு அந்த செப்பலை போட்டுட்டு அவங்கள்ட்ட கடைக்கு போகும். கடைக்கு போயிட்டு திரும்பி வாசலே நின்றுட்டு இருக்கும். இங்கே வான்னு கூப்பிடுவாங்க. என்ன இன்னைக்கு எதுக்கு வந்திருக்க அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை இதை கொடுத்துட்டு வர சொன்னாங்க அம்மாங்க. என்ன இருக்குது அதில் அப்படின்னு கேட்பாங்க. நொங்கு அப்படின்னு சொல்லுவோம். நொங்குவா ஏன் அப்படிம்பாங்க. இல்லை உங்களுக்கு நொங்கு பிடிக்கும்ல, அதான் நான் எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லும் அந்த குழந்தை. நொங்கு உனக்கு எனக்கு பிடிக்கும்னு உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு, நேற்று இந்த அங்கிள் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்டு அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக போயிடும். அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் பார்த்து சிரிச்சுப்பாங்க. அதை சரின்னு சொல்லிட்டு வாங்கிக்குவாங்க. வாங்கிட்டு இப்போ நான் ஒன்று நீ யாருன்னு எனக்கு தெரிஞ்சு போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க அந்த பெண்மணி. ம் அப்படியே பார்க்குது. ஆமாம் நீ தான் எனக்கு இப்போ கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க அவங்க. ஏன் தெரியுமா, எனக்கு நொங்கு பிடிக்கும்ன்ட்டு நான் கேட்காமலே நீ கொண்டாந்து கொடுத்துட்டில அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குழந்தை அப்படி தானே அப்படின்னு அவங்க கேட்பாங்க. இருக்கலாம் அப்படின்னு சிரிச்சிட்டு சொல்லும். பார்த்தீங்களா, அந்த குழந்தைக்கும் அவங்களுக்கும் ஒரு சந்தோஷம். ஒரு ரெண்டு பேரும் அவங்கவுங்கள்ட்ட உள்ளதை ஷேர் பண்ணிக்கிட்டது இல்லையா. அதாவது நம்ம கடவுளை வந்து தேடி தேடி நம்ம அங்கங்கே அலைஞ்சிட்டு தான் இருக்கிறோம். கடவுள் வந்து எங்கேயுமே இருக்கிறார் இறைவன், ஆனால் எல்லார் மனதிலையும் இருக்கிறாரு. நம்மளுக்கு நம்ம நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுறவங்களையும் கடவுளாக தான் பார்க்கணும் அப்படிங்கிற அந்த உணர்வு இந்த சின்ன குழந்தைக்கு எப்படி அவங்க அம்மா ஏற்படுத்தினாங்களோ அப்படியே நாமும் நாமளும் இருந்தோம்னு வச்சுங்களேன். நன்றிங்கிறது ரொம்ப முக்கியமானதாகவும் இருக்கும். அந்த ஒரு பக்குவம் வரும் எல்லாருக்குமே இல்லைங்களா. இந்த கதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.